வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலையில் இருக்க இயக்குனர் பாண்டிராஜ் அவர்களோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பசங்க அப்படின்ற திரைப்படத்தின் மூலியமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவர் தான் நம்ம இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள். அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் விராச்சிலையில் பிறந்து ஒரு சாதாரண எளிமையான ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து, அதுக்கப்புறம் திரைப்படத்தின் மீது உள்ள ஒரு நாட்டத்தினால சென்னைக்கு போய் திரைப்பட கல்லூரியில் படித்து பாக்கியா அப்படின்ற இதழில் ஒரு சிறுகதை எழுத்தாளராக இருந்து, அதுக்கப்புறம் நம்ம இயக்குனரும் நடிகருமான சேரன்கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து, அதுக்கப்புறம் வந்து சிம்புதேவன் இன்னும் நிறைய டைரக்டர்கிட்ட வந்து உதவி இயக்குனராக இருந்து, அதுக்கப்புறம் 2009 பசங்க அப்படின்ற ஒரு திரைப்படத்தின் மூலியமாக இயக்குனரானவர் நம்ம இயக்குனர் பாண்டிராஜ் அவர்கள். அதாவது தன்னோட முதல் படத்திலே வந்து எல்லாம் வந்து பெரிய பெரிய ஹீரோவை வச்சு ஹிட்டு கொடுக்குறவங்க இருக்காங்க. ஆனால் சின்ன பசங்களை வச்சு மிகப்பெரிய ஹிட்டு கொடுத்த ஒரு இயக்குனர். ஒரு படம் 2 தேசிய விருது, 5 மாநில திரைப்பட விருது அப்படின்னு வாங்கின ஒரு சூப்பரான ஒரு இயக்குனர் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு அடுத்து வந்த மெரினா படமுமே மாநில திரைப்பட விருதுகள் வாங்கின ஒரு திரைப்படம் தான். இப்படி நிறைய விருதுகள் பெற்ற ஒரு திரைப்படத்தை கொடுத்தவர். அதாவது கேடி பில்லா கில்லாடி ரங்கா அப்படின்ட்டு சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பிரேக் கொடுத்த ஒரு படம். சிவகார்த்திகேயன் இன்னைக்கு வந்து அமரன்ல வந்து ஒரு மிகப்பெரிய லெவல்ல இருக்காரு அப்படின்னா அதுக்கு பேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் பாண்டிராஜ் தான். மெரினா மூலியமா அறிமுகமாக்கி அதுக்கப்புறம் வந்து கேடி பில்லா கில்லாடி ரங்கால இன்னும் ஹைப்பு தூக்கி விட்டதுக்கு அப்புறம் தான் சிவகார்த்திகேயன் அடுத்த லெவலுக்கே போனாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த லெவலுக்கு சிவகார்த்திகேயனை உருவாக்குனவர் மட்டும் கிடையாது, விமல் அப்படின்ற ஒரு நடிகரையும் நம்மளுக்கு கொடுத்தவர். விமல் எப்படிப்பட்ட நடிகர் நம்மளுக்கு தெரியும், ஒரு நல்ல நடிகர். என்ன அவரோட நேரமா என்னன்னு தெரியல, சில படங்கள் ஓடலை. ஆனால் நடிகராக பார்த்தோம்னா அவர் ஒரு சூப்பரான ஒரு நடிகர். அந்த நடிகரையும் நம்மளுக்கு கொடுத்தவர் வந்து இயக்குனர் பாண்டிராஜ் தான். இப்படி நிறைய புதுமுகங்களை நம்மளுக்கு அறிமுகப்படுத்தி கொடுத்தவரும் அவர் தான். இது வந்து அவரோட வீடு, இப்போ விராச்சிலையில் இருக்க வீடு. இந்த வீடு அப்படின்றது வந்து அவர் இயக்குனர் ஆனதுக்கு அப்புறம் கட்டப்பட்ட வீடு. இந்த இடத்துல அவரோட பூர்வீக வீடு இருந்து அதுக்கப்புறம் அவர் இயக்குனர் ஆனதுக்கப்புறம் இது வந்து பெரிய வீடாக மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ லேட்டஸ்ட்டாக கட்டினது தான், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் புதுசாக இருக்குது அப்படின்றத பார்த்தாலே தெரியும். அதாவது ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து, ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து திரைத்துறையில் போய் சாதிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா திரைத்துறையில் ஏதாவது ஒரு சப்போர்ட் இல்லைன்னா எந்த இதுவுமே வராது, சாதிக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தனியால, அதாவது அவங்க அப்பா வந்து திரைப்படத்துறையில கிடையாது, அண்ணன் திரைப்படத்துறையில இல்லை, இப்படி யாருமே கை தூக்கி விடுறதுக்கு ஆளே இல்லாமல் தானா வளர்ந்த ஒரு இயக்குனர். வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு இயக்குனராக மட்டும் இல்லை, ஒரு தயாரிப்பாளராகவும் நிறைய இயக்குனர்களை இந்த தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னும் அவர் வந்து நிறைய இயக்குனர்களையும் நிறைய நடிகர்களையும் இந்த தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தணும்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு இயக்குனரோட வீட்டுக்கு வந்ததில் ரொம்பவே சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.